ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு வின்டேஜ் மாடல் ஒரு key clock தான் பார்க்க போகிறோம். இது டேபிள் மாடல் clock. இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு நாளைக்கு 24 ஹவர்ஸ் வந்து கீ ஒர்க் ஆகும். ப்ளஸ் ஒரு அலாரம் வச்சுக்கலாம். இதில் செகண்ட் ஓடாது, ஆனால் அலாரம் பார்க்குற அலாரம் செட் பண்ணக்கூடிய கீஸ் இருக்கும். அதனால பார்த்திங்கன்னா உங்களுக்கு அலாரம் வைக்கக்கூடிய ஹவர்ஸ் பார்க்குறதுக்கு மேலே இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்கொயர் ஷேப்பு. ஆக்சுவலாக இது வந்து கொஞ்சம் ரேராக கிடைக்கக்கூடியது. ரவுண்ட் ஷேப்பு யூஸ்வலாகவே இருக்கும். இதை வந்து இப்போ நம்ம சர்வீஸ் தான் பார்க்க போகிறோம். இது நான் மார்க்கெட்டில் பார்த்தேன். எனக்கு பார்த்தோன்னே எனக்கு ஒரு ஸ்கொயர் டைப் clock இருந்தால் நல்லாயிருக்கும்னு தோணுச்சு. அதனால் வாங்கிட்டு வந்தேன். இது எப்படி சர்வீஸ் பண்ணணுன்றது, இது எந்த மாதிரியான ஓப்பன் பண்ணணுன்றது தான் இப்போ ஆக்சுவலாக உங்களுக்கு நான் காமிக்கலான்னு இருக்கேன். ஏன்னா நிறைய பேர் வந்து நீங்கள் சர்வீஸ் பண்ணுறத எப்படி ஓப்பன் பண்ணணுன்றதை காமிக்க மாட்டீங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அவங்களுக்கான வீடியோவாக தான் இது இருக்கும். இந்த வின்டேஜ் மாடலில் கிளாக்கில் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக ஸ்க்ரூன்னு அதிகமாக இருக்காது. எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த கீ இருக்குது இல்லையா, இது எல்லாமே பார்த்திங்கன்னா அதில் ஏரோ மார்க் கொடுத்துருப்பாங்க. அதுக்கு ரிவர்ஸ் சுற்றினா இதை ஒன்று ஒன்று கைட்டலாம். மூணு வந்து பார்த்திங்கன்னா ஸ்க்ரூ டைப்பில் இருக்கும், மரம் மாதிரி இருக்கும். நம்ம கைட்டி லூஸ் பண்ணிக்கலாம். ஒன்று மட்டும் பார்த்திங்கன்னா பிடிச்சி இழுக்கிற மாடலில் இருக்கும். இது இல்லாமல் இதில் ஒரே ஒரு ஸ்க்ரூ மட்டும் இருக்குது. இந்த ஒரு ஸ்க்ரூ இப்போ நம்ம ரிமூவ் பண்ண போகிறோம். அதனால தான் உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக காமிக்கிறேன். இதை ரிமூவ் பண்ண உடனே பார்த்திங்கன்னா பேக் அண்ட் டோர் இப்படி தான் இருக்கும். ஆக்சுவலாக இதில் வந்து ரொம்ப டஸ்ட் ஆகிட்டுருக்கு. எதனால இவ்வளோ டஸ்ட்டுன்னு தெரியல. ஆக்சுவலாக டஸ்ட்டு கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. இதை தான் இப்போ நம்ம க்ளீன் பண்ண போகிறோம். தோ இருக்குது இல்லையா, இதுதான் அந்த வீலு, இதுதான் ஃப்ரீ வீலு. இது ரொட்டேஷன் ஆக ஆக தான் நம்ம உள்ளே கொடுத்துருக்க கீஸை வந்து இது வந்து நமக்கு ரன் பண்ண ஆரம்பிக்கும். டைமிங் கரெக்டாக இருக்கும். இதுதான் வந்து டக் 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 டக்னு அந்த ஹார்ட் பீட் மாதிரி clock ஹார்ட் பீட்டுன்னு சொல்கிறது இதுதான். இதுதான் அந்த சவுண்டை கேட்கும். ஆக்சுவலாக இப்போ இதை தான் நம்ம சர்வீஸ் பார்க்க போகிறோம். இப்போ வந்து பேக் டோரை கைட்டியாச்சு. ஃப்ரண்ட்டில் கைட்டணுன்னா கீழே இந்த ரெண்டு நாப் இருக்குது இல்லையா, இது ரெண்டும் ஆக்சுவலாக த்ரெட் மாடலில் கொடுத்துருப்பாங்க. இது ரெண்டையும் நம்ம கைட்டி எடுத்துனா தான் ஃப்ரண்ட் போர்ஷனை வந்து ஓப்பன் பண்ண முடியும். இதில் வந்து பார்த்திங்கன்னா என்ன மெக்கானிசம் நம்ம இப்படியே பார்த்தாலும் ஃப்ரண்ட்டு அந்த கீஸு அந்த டைமிங் செட் எல்லாத்தையுமே ஒன்று ஒன்றா மூவ் பண்ணி அவுத்தா மட்டும்தான் உள்ளே இருக்கக்கூடிய நம்ம மிஷினரியை வெளியிலே எடுக்க முடியும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும் வீடியோஸில். இதை கைட்டி எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தான் நமக்கு ஃப்ரேமு கிளாஸ் வெளியே போயிடும். இன்னும் டைமிங் செக்மெண்ட் இருக்கும். இதில் வந்து இந்த முள்ளை எடுக்கும்போது இந்த டைமிங்கோட நம்பர்ஸும் வெளியில் வந்துடும். அதுக்கப்புறம் வந்து ஸ்க்ரூஸ் இருக்கும். அந்த ஸ்க்ரூஸை கைட்டும் போது தான் மிஷினரியை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வெளியில் எடுக்க முடியும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப யூனிக்காக ஹேண்ட்மேட்லேயே பண்ணது தான் இதில் ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும். ஏன்னா இது வந்ததெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 1990 காலகட்டங்களில் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா என்ன அளவுக்கு ஒரு தத்ரூபமாக ஒரு சின்ன சின்ன ஒரு விஷயமா இதை பண்ணியிருக்காங்க பாருங்கள். ஆனால் நல்லா யூனிக்காக பண்ணியிருக்காங்க. எது இப்போ வர்றதெல்லாம் பார்த்திங்கன்னா சாதாரணமாக டக்கு டக்குன்னு கைட்டிடலாம். ஆனால் இதெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக பண்ணோன்னா படிப்படியாக கைட்டுற மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்கள். அடுத்தது நம்ம இப்போ அந்த ஃப்ரண்ட்டை கைட்டியாச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு இதுவும் ஒரு ஸ்க்ரூ தான். இதை கைட்டினா தான் உள்ளே இருக்க மிஷினரி ஃபுல்லாக வெளியில் வரும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம அதை கைட்டியாச்சு.
இது மிஷினரியை இப்போ நம்ம எடுக்க போகிறோம். வெளியில் ஒரு ஸ்மால் ஒரு கப்பு இருக்கும். அந்த சில்வர் கப்பை எடுத்துகிட்டு அடுத்து மிஷினரியே வந்துடும். இந்த சர்வீஸ் வீடியோ உங்களுக்கு நிறையா பேருக்கு வந்து பிடிச்சிருக்கும். ஏன்னா கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கான, ஏன்னா எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு வின்டேஜ் மாடல் கிளாக்லாம் சர்வீஸ் பார்க்கறது எனக்கு ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதனால தான் நான் வந்து பார்த்திங்கன்னா pendulum clock பண்ணியிருக்கேன், ட்ராவல் clock பண்ணியிருக்கேன். இதெல்லாமே ஓனாக நானாக லேர்ன் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அதை வந்து க்ளீன் பண்ணி பண்ணது தான். இப்போ இந்த clock தான் நம்ம இன்றைக்கி நான் சர்வீஸ்க்கு பண்ணுறதுக்காக ஒரு இன்ட்ரெஸ்ட்டில் எடுத்திருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஆக்சுவலாக டஸ்டிங் தான் ரொம்ப நிறையா இருக்குது. மற்றபடி clock நல்ல கண்டிஷன் நல்லாவே இருக்குது பார்க்க. இப்போ இதுதான் இப்போ நான் சர்வீஸ் பண்ணி இதோட வீடியோ நான் பின்னாடி உங்களுக்கு கொடுத்துருக்கேன், ஒர்க்கிங் வீடியோ. பட் ஆனால் அதை க்ளீனிங் பண்ணுறது மட்டும் நான் ஆக்சுவலாக உங்களுக்கு நான் போஸ்ட் பண்ணலை. ஏன்னா எனக்கு நானே கேமரா பிடிச்சி பண்ணவே அது கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு, அது மட்டும் பண்ணலை. இதோட சவுண்டும் டெஸ்டிங் வீடியோவும் பாருங்கள். முன்னே நீங்கள் பார்த்த கிளாக்குக்கும் இப்போ இருக்கிற கிளாக்குக்கும் என்ன அளவு டிஃப்ரென்ஸ் இருக்குன்றதை பாருங்கள். நீட் அண்ட் க்ளீனாக நம்ம பண்ணியிருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends. வரக்கூடிய வீடியோவில் பார்க்கலாம்.